omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். கையில் அன்னதான பிரசாதத்தை வைத்துக்கொண்டு உண்ண மனமின்றி அதர்வன காளி கோவில் அருகில் அமர்ந்திருந்தார் இந்திரா. இந்திராவை நீண்ட நேரமாக கவனித்துக் கொண்டிருந்த சக்தி லாவண்யா அவரின் அருகில் சென்று, சக்தி, கோவிலையே ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க வெளியூரா? சோர்வா தெரியுறீங்க, அன்னதானத்தை சாப்பிடுங்க சக்தி என்றார். இந்திரா சக்தி லாவண்யாவிடம், ஓமம், நான் இலங்கை நாட்டைச் சேர்ந்தவள், முதல் முறையா இங்க வாரேன். எங்கட குடும்பத்துல சரியான கஷ்டம். எங்கட நாட்டுல எமக்கு தெரிஞ்ச தோழி மேல்மருவத்தூர் போய் வழிபட்டு வாருங்க, குடும்ப பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்று சொன்னார். அம்மன் தரிசனம் கண்டேன். எமது மகள் நாகரூபிக்கு நல்ல வாழ்க்கை அமையணும். நாகரூபி 2 அண்ணன்மார்களுடன் லண்டன்ல பிறந்து ராணி மாறி வளர்ந்தவள். உடனே சக்தி லாவண்யா இந்திராவிடம், கவலைப்படாதீங்க சக்தி, நீங்க மேல்மருவத்தூர் மண்ணை மிதிச்சிட்டீங்க, Adhiparasakthi அன்னைய தரிசிச்சிட்டீங்க, தொண்டுல கலந்துக்கங்க, எல்லாம் அம்மா பாத்துப்பாங்க. நான் பங்காரு அம்மாக்கு பாத பூஜை செய்ய போறேன், நீங்களும் வாங்க என கூறி அன்புடன் அழைத்தார். பங்காரு அம்மாவா என வினவினார் இந்திரா. சக்தி லாவண்யா இந்திராவிடம், அன்னை ஆதிபராசக்தியே மனித உருவத்துல அவதார பெருந்தெய்வமா நமக்கெல்லாம் ஆன்மீக குருவா பேசும் தெய்வமா பங்காரு அம்மாவா ரொம்ப எளிமையான தோற்றத்துல காட்சி தராங்க. அந்த தெய்வத்துக்கு பாத பூஜை செய்யலாம். பங்காரு அம்மாவோட பார்வை நம்ம மேல பட்டாலே நம்ம வினைகள் தீரும், தீராத கொடிய நோயெல்லாம் தீரும். பங்காரு அம்மாவோட சித்தாடல்களையும் பெருமைகளையும் வார்த்தைகளுக்குள்ள அடக்க முடியாது, கணக்குல அடங்காது என கூறினார். இந்திரா கையில் இருந்த அன்னதான உணவை உண்டு முடித்து பாத பூஜை தட்டை தயார் செய்து கொண்டு பரம்பொருள் பங்காரு அம்மா அவர்களுக்கு பாத பூஜை செய்ய அருட்கூடம் சென்றார். இந்திரா பங்காரு அம்மாவிடம் பேசுவதற்கு முன்பே பங்காரு அம்மா இந்திராவிடம், இரட்டை நாக வேள்விக்கு பதிவு செய்து கலந்து கொள், உன் மகளின் திருமணம் நடந்தேறும் என்று கூறினார்கள். இந்திரா பங்காரு அம்மா அருளியபடியே இரட்டை நாக Velvi குண்டத்திற்கு பதிவு செய்து சித்ரா Pournami கலச விளக்கு மகா Velvi பூஜையில் கலந்து கொண்டார். பங்காரு அம்மா அருளியபடியே இந்திராவின் மகள் நாகரூபிக்கு நல்ல மணமகன் அமைந்து திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. சக்தி இந்திரா தமது குடும்பத்தினருடன் மணமக்களை மேல்மருவத்தூர் அழைத்து வந்து ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களுக்கு பாத பூஜை செய்து நன்றி கூறி பங்காரு அம்மாவின் அருளாசியை பெற்றனர். சித்ரா Pournami கலச விளக்கு மகா Velvi பற்றி அன்னை அருள்வாக்கில், இங்கே நடைபெறுகிற வேள்வியை பார்த்து அமைதியாக இருந்தாலே உங்களுக்கு பயன் உண்டு. தியானம் செய்த பலன், யோகம் செய்த பலன் உண்டு. இந்த மந்திர ஒலிகள் உங்கள் உடம்பின் மேல் பட்டால் பெரும் பயன் உண்டு என அருளியுள்ளாள். சக்திகளே, நமக்கு நன்மைகளை வாரி வழங்க வல்ல சித்ரா Pournami கலச விளக்கு மகா வேள்வியில் நமது குடும்பத்தினரோடு கலந்து கொண்டு அன்னையின் குருவருளையும் திருவருளையும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ வாருங்கள். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.